வணக்கம் ஒரு தீப்பொரு பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம் உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதவன் கே முதவன் முதலில் தலைப்புச் செய்திகள் மட்டக்களப்பு வவுனதீவில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் பன்னிரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள சீக்ரெட் தொகுதி மீட்பு நாட்டின் சில பகுதிகளில் நாளை நீர்வட்டு சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு தொடர்பான உள்நாட்டு செய்திகள் மட்ட கிளப்பில் விவசாயத்திற்கு வருடந்த ஒதுக்கப்படும் மூன்றாயிரம் கோடிக்கு நிரந்தரமாக தீர்வை கோரி பவுன விவசாயிகள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மட்டக்கிப்பு கண்டீனாறு அடிச்சகள் ஆகிய குளங்களை புனரமைக்குமாறும் வருடம் ஒதுக்கப்படும் மூவாயிரம் கோடி ரூபாயிற்கு நிரந்தரமாக விவசாய வாய்க்கால்களை புனரமைக்குமாறு அரசாங்கம் மற்றும் விவசாய திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்து விவசாயிகள் இன்று பிரதேச செயலகத்தின் முன்னால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பிரதேச விவசாயிகள் அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து இன்று காலை வவுனதீவு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் விவசாயிகள் ஒன்று திரண்டனர் இதனையடுத்து மாகாண நீர்ப்பாசன திணைக்கிழமே வெளிப்படையாக வேலை செய் கைவிடப்பட்டதா அரசாங்கத்தின் நிதியினை என விரயம் செய்யவா அரச அதிகாரிகள் ஏன் எமது வெளிநாடு செல்ல வேண்டும் மாகாண நீர்பாசனே உப்பாற்றில் வீணாக செல்லும் நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த திட்டங்களை தேட்டு ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் விவசாய காணி நாலாயிரம் ஏக்கர் மேட்டுக்காணிகளுக்கு நீர் வழங்குவதற்கு ஏன் தயக்கம் விவசாயிகளை பிரித்தாளும் தந்திரம் வேண்டும் அரசாங்க அதிபரின் அராஜகம் ஒளிகு பிரதேச அபிவிருத்தியின் நிலை என்ன

உணிச்சையிலிருந்து ஒரே தரையாக பதினாறாயிரம் ஏக்கர் மானாவாரி காணி மட்டும் எது நீர்ப்பாசனமும் அந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கு கிடைக்கலை இதுவரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிளியர் ஆகின காலத்திலிருந்து இதுவரைக்கும் நாங்கள் அறிவித்து வரோம் அரசாங்கத்தில் இருந்து எத்தனை ஜீயர் இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்திருக்கோம் எத்தனை பொறியியலாளர் இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்திருக்கோம் இருந்த எம்பி மாருக்கு அவ்வளவு பேருக்குன்னு தெரியப்படுத்திருக்கோம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கலை அதுக்கு தண்ணி தாரதாக இருந்தால் ஒரே ஒரு இடம் இருக்குது கண்டியனாறு என்ற இடத்துல அதுக்கு நூற்றி முப்பது ஏக்கர் காணி உள்வாங்கப்படணும் அரசாங்கம் உள்வாங்கினா இந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கும் கந்தளாய் குளம் மாதிரி ஒரு குளம் ஒன்று கட்டுப்படும் உப்பாத்துலேருந்து க குளம் கட்ட போகிற இடம் முப்பத்தஞ்சு அடி உயரத்துக்கு இருக்கு கண்டி இந்த இது உப்பாறு அதில் குளத்தை கட்டினா எங்களுக்கு எந்த தடலும் இல்லாமல் இந்த இருபதனாயிரம் ஏக்கர் இந்த நாலாயிரம் ஏக்கர் மேட்டுக்காணிக்கும் பாயும் தண்ணி எங்களுக்கு இந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கு நீங்கள் தண்ணியை தந்தால் எங்களுக்கு தேவையான அளவு மா மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் தன்னிறைவு காணக்கூடிய ஒரு அரிசி உற்பத்தியும் உண்டாகும் எமது மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் மாரிகாலத்தில் வந்து வெள்ளங்கள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளும் பொதுமக்களும் மிக மோசமாக பாதிக்கப்படுறாங்க இந்த வெள்ளத்தால் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் வருடந்தோறும் நட்டமைப்படுது உரம் பசல மானியம் வழங்குறாங்க நட்டைடு வழங்குறாங்க இதை விட முறிவு கட்டுறது பாதைகள் அமைக்கிறது என்று சொல்லி மூவாயிரம் கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் மாவட்டத்திலிருந்து வீணாக கொண்டிருக்கிறது இந்த வீணாக போகிற காசை வீணாக்காமல் இதை விட எங்களுக்கு இன்னும் நாற்பதாயிரம் ஏக்கர் மேலதிகமாக நிச்சயம் செய்யக்கூடிய திட்டம் உண்டை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த அதிகாரிகள்கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக கேட்டுக்கொண்டு வரோம் இந்த அதிகாரிகள் குறிப்பாக அரசாங்க அதிபரோ எங்களோட மாகாண நீர்ப்பாசன திணைக்களமோ இந்த விடயத்தில் எள்ளளவு கூட கணக்கெடுக்காமல் தொடர்ச்சியாக எங்களுக்கு நிவாரணம் வழங்குறதுலேயும் நட்டேடு வழங்குறதுலேயும் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர எந்த ஒரு அபிவிருத்தி தொடர்பான நிரந்தர அபிவிருத்தி இவங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் இந்த இருபத்தஞ்சி வருஷ காலத்தில் மட்டக்களப்பில் ஏதாவது ஒரு நிரந்தர அபிவிருத்தி விவசாயத்துறை சார்பாக செஞ்சுருக்காங்களா ஒரு குளம் செஞ்சுருக்கிறாங்களா ஒரு வாய்க்கால் செஞ்சுருக்கிறாங்களா ஒரு ஆறு செஞ்சுருக்குறாங்களா ஒன்றுமே கிடையாது எந்த நாளும் பெட்ச் போடுற வேலை செய்கிறது அடுத்த மழைக்கு அழியும் புற அடுத்த வருஷம் செய்கிறது இது இந்த வேலைங்களுக்கு வேணாம் நிரந்தரமாக எங்களுக்கு இந்த கண்டிநாத்து குளத்தை செஞ்சுதான் சொல்லுங்கள் இருபதாயிரம் ஏக்கர் மேலதிகமாக அஜய் படலாம் அதே போல் இங்கே சேதம் அடைகிற இருபதாயிரம் ஏக்கரை இந்த சேதத்தை இல்லமாக்கலாம் இந்த மூவாயிரம் கோடியையும் நட்டம் இல்லாமாக்கி இந்த மாவட்டத்தை ஒரு அபிவிருத்தியாக இந்த மாவட்டமாக ஏனைய மாவட்டங்களுக்கு இணையான மாவட்டமாக இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்யலாம் உன்னிச்சை குளம் அது ஏதோ ஒரு காரணத்தினால் காய்ச்சல் வடிச்சல் மலைத்தண்ணி எல்லாம் ஒரே சனலில் பலியாக்கப்படுகிறது இந்த சனலால் பலியாகிற தண்ணி உண்மையில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் செய்யப்படுற உச்சக்கட்ட நெல் விளைச்சல் விளைகிற காணியை நாசமாக்குகின்றது இதை மாறி மாறி வந்த பொறியியலாளர்கள் அதற்கு மேலாக டிரெக்டர்மார் ஒரு யாராவது இதை ரிசர்ச் பண்ணி இந்த தண்ணியை மேல்வான் மூலமாக வெளி வெளியேற்றுவதற்கு தவறை விட்டு அது இயற்கை இயற்கை என்ற குற்றச்சாட்டில் ஒவ்வொரு வருடங்களும் இவ்வாறான தண்ணியை மேலதிகமாக வெள்ளம் வரும்போது அந்த தண்ணியை துறக்கின்றார்கள் தண்ணி துறக்கும்போது அந்த வேளாண்மை எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி மிதச்ச பயிராக இருந்தாலும் சரி குடலை பயிராக இருந்தாலும் சரி அறுவடை செய்யும் நிலையில் இருந்தாலும் சரி முழுதாக சேதம் போது இந்த ஏழை விவசாயிகளுக்குத்தான் தான் பாதிப்பை கொடுக்கின்றது மகோயாவில் ஊடாக பதிலை ஊடாக வரும் தண்ணி மழை பெஞ்சவுடன் உன்னிச்சை குளத்துக்கு வந்து உன்னிச்ச குளத்தின் வடிச்சலால் செல்லாமல் பாய்ச்சலுக்குள்ளாலேயே எங்கள் வயல் நிலங்களே வந்து சேருகின்றது இதை நாங்கள் பல தடவைகள் கூறியும் போதும் இதற்கு முன்னர் இருந்த மோகன்ராஜ் டிடி அவர்கள் கூறினார்கள் இந்த தண்ணியை துறந்தால் எவ்வாறு கடலுக்கு செல்லும் உண்மையில் தொண்ணூற்றி ஏழு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள உன்னீச்சை குளத்திலிருந்து இருந்து மடிச்சல் எதனால் சன்னை செல்லுவதென்று கேட்கும் டிடிமார் மத்தியில் இருக்கும் மட்டும் நாங்கள் இந்த தொழிலை செவ்வனே செய்து நயமடுப்பது என்பது கஷ்டமான சூழல் பனிரெண்டு கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள சிகரெட் தொகுதி வைக்கப்பட்டுள்ளது இலங்கைக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பன்னிரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள சிக்ரெட் தொகுதி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள ஒரு கிடங்கிலிருந்து இந்த சிக்ரெட் தொகுதியை சுங்க பணிக்குழு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர் சுமார் ஏழு லட்சத்து பதிமூவாயிரம் சீக்கிரட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன இந்த சிக்ரெட்டுகள் ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து பாதுகாக்க பிரதேசத்தில் உள்ள ஒரு நிறுவனத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்கத்தணி

கட்டான வடக்கு பிராந்தியத்தில் பதினாறு மணித்தியாளங்கள் நீர்வெட்டு உள்ளதாக தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது நீர் கோபுரங்கள் மற்றும் விநியோக முறையின் பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை பதினாறு மணத்தியாளங்களுக்கு இந்த நீர்வட்டு அமல்படுத்தப்பட உள்ளது இதன்படி பம்பு கொளிய கட்டான வடக்கு கட்டான மேற்கு கிழக்கு கட்டான உடங்காவ மானச்சேரிய தோப்புவ மேற்கு கழுவாரிப்புவ மேற்கடவள கீழ்கடவள வெலிகேன வடக்கு வெலிகேன தெற்கு ஆடிக்கண்டிய எதற்கால எத்கால தெற்கு மகா எத்கால மற்றும் கிழக்கு கழுவாரி பூவா ஆகிய பிரதேசங்களுக்கு இக்கால பகுதியில் நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளது லங்கா சதச நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது அதன்படி ஒரு கிலோகிராம் கிராம் சிவப்பு சீனி எட்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பு நான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் கோதுமை மாவு இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி அறுபத்தி விற்பனையாகிறது அதுபோல் இருபத்தி ஐந்து கிராம் தின்மீன் பத்து ரூபாவால் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு கிழங்கு பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும் ஒரு கிலோ வெள்ளை பட்டாணி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது மேலும் ஒரு கிலோ கிராம் பெரிய வெங்காயம் இருபத்தை ால் குறைக்கட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி அறுபது ரூபாவாகவும் ஒரு கிலோ கிராம் வெள்ளிப்பூடு இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஐநூற்றி எழுபத்தைந்து ரூபாவாக விற்பனையாகிறது பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது இறக்குமதி செய்யப்படும் கிராம் பால்மா விலை ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது ஏப்ரல் மாதம் முதலாம் திகதிக்குள் விலையை நான்கு ஏழு சதவீதம் அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்து ஒரு இணைந்திருங்கள் வணக்கம்